இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் லேவியராகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 18வது வசனம். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழிக்கு பழி வாங்கக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூற வேண்டும். இந்த உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த வார்த்தையை நம்ம கை கொண்டோமானால் பழிக்கு பழி வாங்காமலும் பொறாமை கொள்ளாமலும் இருக்க முடியும். அன்பு திரளான பாவங்களை மூடும். பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்குரியது, நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று தேவன் சொல்கிறார். நமக்கு விரோதமாக மற்றவர்கள் செய்த குற்றங்கள், பாவங்கள் இவைகளை நாம் மன்னித்து பழி வாங்காமல் இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நமக்காக நீதியை சரி கட்டுகிற தேவனாக காணப்படுகிறார். நாம் செய்ய வேண்டியது சத்துருக்களை நேசிக்க வேண்டிய அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கணும். மற்றவர்கள் மேலே நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த பொறாமை என்பது எலும்பொறுக்கி. காயின் தன் சகோதரனாகிய ஆபேல் மேலே அவன் பொறாமை கொண்டதுனால அவன் கொன்று போட்டான். அப்படிப்பட்ட அந்த பொறாமை முளையிலேயே நம்ம கிள்ளி எறிந்துவிட்டு நம்முடைய இருதயத்தை தேவனுடைய அன்பினால் நிரப்பும்படியாக நம்ம கேட்க வேண்டும். உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த கற்பனையை கை கொள்ளும்போது நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுவோம். நியாயப்பிரமாணத்தை இரண்டு கட்டளைகளுக்குள்ளே அடக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இரண்டாவது கற்பனை, உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுதான் ராஜரீக கற்பனை. It's a royal law. உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த கற்பனையை நம்ம கை கொள்ளும்போது நம்ம ராஜரீக பிரமாணத்தை நம்ம கை கொள்ளுகிறோம். நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறுகிறதாக காணப்படுகிறது. இந்த நியாயப்பிரமாணத்தை, இந்த வார்த்தையை நாம் நிறைவேற்றும் போது நம்ம நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறோம் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த அன்பினால் நம்மை நிரப்பும்படிக்காக நம்மை நேசிப்பது போலேயே மற்றவர்களை நாம் நேசிக்கும்போது பழிக்கு பழி வாங்காதபடி, பொறாமை கொள்ளாதபடி தேவனுடைய அன்பை மற்றவர்களிடத்திலே காண்பிக்கத்தக்கதாக அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய அன்பினாலே எங்களுடைய இருதயத்தை கர்த்தனை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம்.
தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் கூட அன்பு கூறு என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படியாக உம்மை நாங்கள் நேசிக்கத்தக்கதாக எங்களுடைய இருதயத்தை உம்முடைய அன்பினாலே நிரப்பும்படிக்காகவும், எங்களை நாங்கள் நேசிப்பது போல பிறனிடத்திலும் அன்பு கூறத்தக்கதான அந்த அன்பை எங்களுடைய இருதயத்திலே நிரப்பும்படிக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கத்தக்கதாக இந்த நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்றத்தக்கதான அந்த கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.